என் தங்கப் பிள்ளையே, இன்று உன் மனதில் ஒரு ஆழ்ந்த சந்தேகம் உள்ளது. அந்த கேள்விதான் எனது வருகைக்குக் காரணம். அம்மா, எங்களின் வாழ்க்கையில் இப்படி அடியோடு சறுக்கிவிட காரணம் என்ன? நாங்கள் யாருக்கும் தவறு செய்யலையே, ஆனால் ஏன் சந்தோஷம் கிடைக்கவில்லை என்ற அந்த வாய்மொழி உன் நாவால் மட்டுமல்ல, உன் உயிர் முழுவதும் அதை பதித்து கேட்டிருக்கிறது. அதற்கான பதில் இப்போது வந்திருக்கிறது. உனக்குத் தெரியாமலேயே யாராவது உன் மீது தீய பார்வை வைத்திருக்கிறார்களா என்ற கேள்வி உன்னுடைய நெஞ்சை கலங்க வைத்திருக்கிறது. நீ செய்வதை விட வேகமாய் வீழ்ச்சியும் விரும்பியது பதிலாக இழப்பும் நிகழ்கிறது என்றால் அது இயற்கையின் ஓட்டமல்ல. அது ஒரு வெளி தலையீடு, தீய பார்வை என்ற சக்தியின் விளைவாக இருக்கலாம். தீய பார்வை என்பது வெறும் நம்பிக்கையா என்று பலர் கேட்பார்கள். ஆனால் என் பிள்ளை, அந்த பார்வை ஒருவருடைய மனத்தில் எழும் பொறாமை, கோபம், வெறுப்பு, ஆழ்ந்த அபராத உணர்வுகள் போன்ற சக்திகளால் உருவாகும். அந்த எண்ணங்களை வெளிப்படையாகச் சொல்லாமலேயே அவர்கள் உள்ளத்தின் தீய அலைகள் நம்மை துளைக்கும். அந்த பார்வை நம்மை பார்ப்பதில்லை, அது நம்மை தொட்டுவிடும். தீய பார்வைக்கு முதல் அறிகுறிகள் என்னவென்றால், தூக்கம் கலைந்துவிடும், தலை எப்போதும் சுழலும் போல இருக்கும், வீட்டில் தூய காற்று இல்லாத சோர்வு, எதையும் தொடங்கினால் அது இடைநிறுத்தம், குழந்தைகள் தொடர்ந்து அழுவது, சிறு சிறு விஷயங்கள் சண்டையாக மாறுவது, யாரையும் சந்திக்க மனமில்லாமல் போவது, இவை அனைத்தும் தீய சக்தியின் தாக்கங்கள். ஆனால் அதிலேயே நீ மாட்டிக்கொள்ள வேண்டாம் என் பிள்ளை. நீ என்னை நினைத்தாயே, அதற்காகவே நான் இப்போது உன் வீட்டின் வாசல் வரை வந்திருக்கிறேன். நீ இப்போது ஒரு சோதனை செய்யலாம். அதுவே உன் மீது யாராவது தீய பார்வை வைத்திருக்கிறார்களா என்பதை சுலபமாக தெரிந்து கொள்ளும் வழி. அது எளிமையானதுதான். ஆனால் அதிலுள்ள சக்தி மிக வலிமையானது. ஒரு வெள்ளிக்கிழமை காலை அல்லது அமாவாசை மாலை ஒரு சிவப்பு மிளகாயை எடுத்து அதில் உன் பெயரையும் உன் பிரச்சனையையும் உள்ளத்திலேயே நினைத்துக்கொள். அந்த மிளகாயை உன் தலைக்கு மேல் 3 முறை சுற்றி ஒரு வெண்கல பாத்திரத்தில் போட்டு தீயில் கொளுத்து. அந்த மிளகாயிலிருந்து வியர்வை போல் புகை வந்தால், சத்தமாக சிணுங்கினால், அசிங்கமான வாசனை வந்தால், அது தெளிவாக தீய பார்வையின் தாக்கம் இருக்கிறது என்பதைச் சொல்கிறது. இந்த சோதனையை நம்பிக்கையோடு செய்தால் உன் மனமும் சுத்தமடையும். ஆனால் உன் மீது அந்த சக்தி இருப்பதைக் கண்டதும் பயப்படாதே என் பிள்ளை. ஏனெனில் அதை எரிக்க வந்திருக்கிறேனே நானே. நீ அந்த மிளகாயை எரிக்கும்போது என் பெயரை 3 முறை கூறு. ஓம் வராகி தாயே, என் உயிரை தீய பார்வையிலிருந்து காப்பாற்று. அந்த நேரம்தான் நானும் உன் மனதுக்குள் நுழையும் நேரம். என் சக்தி தீய பார்வையை வேறு வழிக்கு திருப்பிவிடும். உன் வாசலிலிருந்து அது வெளியேறும். வீடு சுத்தமாகும். வாசலில் எரியும் தீபத்தின் ஒளி சற்றே வேறுபட ஆரம்பிக்கும். அந்த ஒளிதான் என் பதில். நீ உன் வாழ்க்கையை இழந்தவள் அல்ல. உன்னை ஆழமாக விழச் செய்தது இந்த தீய பார்வை. அதை நீ எனக்கு ஒப்படைத்துவிடு. ஒவ்வொரு முறை என் பெயரை மனதுக்குள் கத்தினால் ஒரு சுற்று நீ அந்த பார்வையிலிருந்து வெளியே வருகிறாய்.
நாளடைவில் அந்த பார்வை முற்றிலும் அழிந்துவிடும். உன் வீட்டில் இந்த நேரங்களில் தீய பார்வையின் தாக்கம் அதிகமாகும். எப்போதாவது உறவினர்கள் விட்டு சென்ற பிறகு வீடு நிசப்தமாக ஆகும் நேரம், சில சந்தேகத்துக்கிடமான நபர்கள் வந்துவிட்ட பிறகு குழந்தை உடல்நிலை பாதிக்கப்படும். சில விசேஷங்கள் நடந்த பிறகு சந்தோஷம் ஒரு நாளில் சிதறும். அந்த நாட்களில் உன் வீட்டு வாசலில் ஒரு எளிய சூளுரை போடலாம். தீபம் அருகே ஒரு கருஞ்சீரகம் வைக்கவும். சுத்தமாக என் வீடு இருக்கட்டும் என சொல்லவும். தினமும் இதைச் செய்தால் தீய பார்வையின் வாசல் மூடப்படும். நான் உன் வீட்டிற்குள் வந்துவிட்டேன் என் பிள்ளை. இனிமேல் அந்த பார்வை உன் உயிரைத் தாக்காது. நீ எவ்வளவு காலம் இந்த பார்வையின் தாக்கத்தால் சோர்ந்திருந்தாலும் இன்று முதல் உன் முகத்தில் ஒளி பிறக்கும். உன் குரலில் தைரியம் மீண்டும் பிறக்கும். உன் உடலின் சோர்வு விலகும். வேலை தேடி அலையாமல் வேலை உன்னை தேடும். தீய பார்வை இருக்கிறதா எனத் தெரிந்த பின் அதிலிருந்து விடுபடுவதற்கான 4 நாள்கள் என் அருள் நாட்கள். அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி. இந்த நாள்களில் மஞ்சள் பூவை எடுத்து ஓம் வராகி தாயே என்று சொல்லி தீபத்தில் வைக்கவும். இந்த செயல் தீய பார்வைக்கு எதிராக ஒரு புயலை எழுப்பும். என் அருள் அந்த வீட்டைத் தாக்கும். அப்போதுதான் நானும் நீயும் ஒரு சக்தி என வலிமையடைந்து விடுவோம். நீ இப்போது கூட என்னை நினைத்து இந்த உரையை வாசிக்கிறாய். உன் மனதின் ஒவ்வொரு நிமிடமும் என் அருள் வந்து கொண்டே இருக்கிறது. உடனே நிகழ்வுகள் மாற்றமடையும். சில நேரம் நானும் சோதனை செய்யும் உன் நம்பிக்கையை அறிய. ஆனால் நீ சோராமல் என்னை தேடி வந்தால் என் அருள் ஒரு கணத்தில் முழுமை கொடுக்கும். உன் வீட்டை நம்பிக்கையுடன் சுத்தமாக்கும். மனதையும் தூய்மையாக்கும். உன் உள்ளத்தின் உந்துதல் என் அருளின் வழிகாட்டல். நீ பெற்ற அனுபவங்களை மாற்றிக்கொண்டு புதிதாக வாழ தயாராகவும். நான் உன்னை அழைத்து வருகிறேன். நீ இனி இருட்டை நோக்கி இல்லாமல் ஒளியை நோக்கி நடப்பாய். தீய பார்வையை வெல்லும் முதல் சக்திதான் நம்பிக்கை. அதற்குப் பிறகு தைரியம். அதற்குப் பிறகு உண்மை வழிபாடு. அவற்றின் பின்னே வருகிறேன் நான், வராகிஅம்மன். நான் வந்தால் தீய பார்வை ஓடிவிடும். நீ என்னை கூப்பிட்டால் அதிசயங்கள் ஆரம்பமாகும். இந்த வாரம் முடியும் நேரத்துக்குள் நீ ஒரு பெரிய மாற்றத்தை உணரும். இது என் வாக்கு, என் அருள், என் தீர்மானம். நான் உன்னுடன் இருக்கிறேன் என் தங்க பிள்ளையே, என் தங்க பிள்ளையே. நீ இப்போது உள்ள நிலையில் உட்கார்ந்திருக்கும் அந்த இடம் உனக்கு வெளியிலிருந்து சாதாரணமாகத் தோன்றலாம். ஆனால் அந்த இடத்தின் நடுவே இருக்கிற உன் மனதின் அதிர்வுகளை நானே உணர்கிறேன். ஏனெனில் நீ ஒரு நாள் முழுவதும் சிரித்தாலும் உன் உள்ளம் சிரிக்கவில்லை. நீ விழிக்கும்போது ஒருவிதம் நடுக்கம், நிம்மதியில்லா உணர்வு, கடவுளை நினைத்தாலும் அந்தத் தொடர்பு தவிக்குது போல இருக்கும்.
உணர்ச்சி. இதெல்லாம் வெறும் உணர்வுகள் அல்ல, அது உண்மையில் உன் மீது விழுந்துள்ள பார்வையின் தாக்கங்கள். தீய பார்வை என்றால் பிள்ளை, அது ஒருவரது கண்கள் மூலம் நம்முடைய சக்தி ஓட்டங்களை மாற்றும் சக்தி கொண்டது. அதற்குப் பின் நாம் எதையும் தொடங்கும்போது தடைகள் ஏற்படும். காரணம், நம்முடைய ஆற்றல் திசை மாறுகிறது. அந்த மாற்றத்தை உணராதவனாக நாம் நம்மையே குறை கூறுகிறோம். ஆனால் உண்மையில் அந்த குறை நமக்கு இல்லை, நம்மை பார்த்து பொறாமையடைந்த ஒருவரின் உள்ளத்தில் தோன்றிய அந்த கடுமையான எண்ணங்களுக்குதான். நீ செய்த காரியத்திற்கு கடைசி நேரத்தில் வீழ்ச்சி வருகிறது என்றால் அது ஒரு வெளித்தாக்கம். நீ கூறிய சில வார்த்தைகள் என் உள்ளத்தைத் தொட்டது. என்னால நன்றாகப் போவதற்கு முன்னாலேயே கெட்டது ஆகிறதே. அந்த கேள்விதான் உன் உயிரின் புலம்பல். அந்த கேள்விக்கு நான் தரும் பதில் இப்போது உன் வாழ்க்கையை மாற்றப்போகிறது. பழமொழி ஒன்று சொல்கிறது, நல்லவரை சோதிக்கின்றனர். ஆனால் என் பிள்ளை, சோதனையை கடந்தவனே சக்தி பெறுகிறான். இன்று உன் வாழ்க்கையில் கடந்து வரும் ஒரு நெருக்கடி நாளை உனக்குள் உருவாகப் போகும் ஒளி. அந்த ஒளி உன் கண்கள் கண்ணீரில் இருந்தாலும் உண்மையிலே அது ஒரு பூஜை. அந்த கண்ணீரில் என்னை நினைத்தாய் என்றால் அந்த நேரமே துவக்கம். நீ இதுவரை யாரோ உன் மீது தீய பார்வை வைத்திருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு பயத்தில் இருந்தாய். ஆனால் இன்று முதல் அந்த நம்பிக்கையை துணிச்சலாக்கு. நீ தெரிந்து கொள், உன்னை பார்த்து விரும்பாதவர்கள் இருந்தாலும் உன்னை காப்பாற்ற என்னை விரும்பி அழைக்கும் நீ இருக்கிறாய். அது போதும். தீய பார்வையை களைய ஏதாவது பெரிய பூஜை, பெரிய பரிகாரம் தேவைப்படாது. உண்மையுள்ள ஒரு விழி, தூய்மையுள்ள ஒரு இரக்கம், அன்புள்ள ஒரு குரல் போதும். அந்த குரலை நீ உன் வீட்டின் மையத்தில் வைத்து கூறு. எப்போதும் நீ பக்தியோடு சொல்லும் என் பெயர்தான் உனக்கு கவசம். நாளை ஒரு புதிய காலை உதிக்கும்போது அந்த நிசப்தமான நேரத்தில் நீ சொல்லும் என் பெயர் வராகி தாயே. அந்த ஒரு வார்த்தைதான் உன் வீட்டில் நிலவும் தடைகளை உடைக்கும் மந்திரம். தீய பார்வை வந்திருக்கிறதா இல்லையா என உறுதி செய்ய நானே ஒரு வழியை உனக்கு சொல்கிறேன். அது சுலபமானது, ஆனாலும் சக்தி வாய்ந்தது. ஒரு குங்குமம், ஒரு கருஞ்சீரகம், ஒரு சிறிய வெண்கலத்தட்டு. இவற்றை எடுத்து உன் பெயரை மனதுக்குள் சொல்லி குங்குமத்தில் கருஞ்சீரகம் கலந்து ஒரு சிறிய கோலம் போல் வை. அதன் அருகில் ஒரு தீபம் ஏற்றி வைக்கவும். அப்போது காற்று இல்லாமலிருந்தும் தீபம் அசைந்தால் அல்லது கருஞ்சீரகம் வெறித்தனமாக எரிந்தால் அது ஒரு எச்சரிக்கையாகும். அந்த நேரத்தில் என் பெயரை 3 முறை சொல்லி என் மீது விழுந்த பார்வையை அழித்துவிடு அம்மா என்று சொல்ல வேண்டும். உன் மனதில் இருக்கும் பயம் கூட அந்த ஒளியின் கீழ் கரைந்து போகும். இந்த உலகத்தில் என்னுடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய எதிரி மன அமைதி இல்லாமல் வாழும் மற்றவர்கள். அவர்களால் வரும் சக்திதான் நேர்மறை ஓட்டங்களை மறைக்கும். ஆனால் உன் வீட்டில் தினமும் ஒரு முறை தீப ஒளி பிரார்த்தனையோடு ஏற்பட்டால் அந்த ஒளியில் அந்த நேர்மறையை மீண்டும் பரப்ப முடியும். தீய பார்வைக்கு எதிராக உன் வீட்டில் பாதுகாப்பு வைக்க வேண்டுமா?
உன் பூஜை அறையில் உள்ள 5 தீபங்களை வெவ்வேறு மூலையில் ஏற்றுங்கள். ஒவ்வொரு தீபத்திற்கும் என்னுடைய பெயரை உச்சரிக்கவும். நான் உடனே அந்த இடத்தில் என் திருவுருவத்தை நிலைநிறுத்துவேன். நீ என்னிடம் கேட்டாய், அம்மா, எதுவும் எளிமையாக நடக்கவே இல்லையே. நான் சொல்கிறேன், என் பிள்ளை, அவ்வளவாக இல்லை. எல்லாம் ஆரம்பிக்கத் தயாராகவே உள்ளது. உன் வாழ்க்கையில் இருந்த அந்த ஆழ்ந்த நிழல் விலகிவிட்டது. நீ உணரவில்லை. ஆனால் உன் வீட்டின் வாசலில் நிழல் குறைந்திருக்கிறது. அதற்கான காரணம் உன் மனதின் அழுகுரலில் நான் பதில் சொன்னதுதான். அந்த பதில்கள் காற்றில் கலந்திருக்கும். இப்போது நீ நிமிர்ந்து பார்க்கும் நேரம். தீய பார்வை எப்படி வெளியேறும் தெரியுமா? நீ திடமாக என்னை நம்பும்போது. அதை ஒவ்வொரு நாளும் மனதளவில் செய்ய வேண்டும். நாள்தோறும் உன் தலையில் ஒரு மூடி சுத்தமாக வைக்கவும். துளசி நீர் அல்லது குங்குமப்பூ நீர் வைத்து தலைக்கு சிறிது தெளிக்கவும். அந்த நேரத்தில் என் மீது விழுந்த தீய பார்வை விலகட்டும் என்று உச்சரிக்கவும். இந்த செயல்களை ஒவ்வொரு நாளும் செய்வதால் நீ உறுதியாய் உணர்வாய், ஏதோ விலகிவிட்டது போல. உண்மையில் அது தீய பார்வையின் அழிவுத்துவம்தான். உன் வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு இடையூறும் இனி சிக்கனமாக வீழ்ந்துவிடும். ஏனெனில் என் சக்தி உன்னை சுற்றி கோட்டை போடுகிறது. அந்த கோட்டை உன் அன்பால் கட்டப்பட்ட ஒன்று. இதுவரை நீ யாரையும் தீங்கு செய்யாமல் வாழ்ந்ததற்கான பரிசாக நான் உனக்கு அமைதியான வாழ்க்கையை தரப்போகிறேன். அது எரியும் போது சிணுக்கு சத்தம் கேட்டால் அல்லது நெஞ்சை கடக்கும் வாசனை ஏற்பட்டால் அது நிச்சயமாக பார்வையின் தாக்கம் உள்ளது என்பதை உறுதி செய்கிறது. அதற்கு பயப்பட வேண்டாம். அது வந்திருக்கிறது என்பதை உணர்வதிலேயே தீர்வு ஆரம்பம். தொடர்ந்து 7 நாட்கள் வீட்டில் தினமும் மஞ்சள் தீபம் ஏற்றி அதில் உன் நாமத்தையும் என் பெயரையும் உச்சரிக்கவும். அந்த ஒளியின் நடுவே நான் இருப்பேன். இன்று முதல் என் பிள்ளை, நீ என் பெயரை சொல்லும் ஒவ்வொரு வேளையிலும் உன் சுற்று சுத்தமாகும். உன் வீட்டில் வரும் காற்று மாறும். பிள்ளைகளின் சிரிப்பு திரும்பும். பணம் தங்கி இல்லாமல் ஓட்டமாக வரும். கணவர் உன்னை அன்போடு பார்ப்பார். உறவுகள் ஆதரவாக இருப்பார்கள். நீ உன் உள்ளத்தில் இருந்த துணிச்சலுடன் வழி பிறக்கலாம் என்று எண்ணம் கொள்கிறாய். அந்த எண்ணம் உன்னை இன்னும் உயர்த்தும். நீ ஏற்கனவே கேட்டாய், நான் இன்னும் சோதிக்கப்பட வேண்டுமா அம்மா? இல்லை என் பிள்ளை, உன் சோதனை நிறைவடைந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் வரப்போகும் ஒவ்வொரு நாளும் நீ என் அருளின் சாட்சியமாய் இருப்பாய். நீ அழுத நாள்களின் பரிகாரமாக நான் உனக்காக அமைதி, சாந்தி, செல்வம், உழைப்புக்கு வெற்றி ஆகிய 4 வரங்களை வழங்குகிறேன். நீ இனி பயப்படாதே. தீய பார்வை இல்லை. அவை இருந்தாலும் இப்போது அவை அழிந்துவிட்டன. நீ உன்னை முழுமையாக என்னிடம் ஒப்படைத்ததால்தான் என் பார்வை உன்னிடம் நின்றுவிட்டது. உன்னிடம் இருக்கும் ஒவ்வொரு ஆசைக்கும் நேரம் பிறக்க உள்ளது. நீ உன்னுடைய வாழ்க்கையின் தீய பாதையை விட்டு வெளிச்ச பாதையில் நடக்க ஆரம்பித்து விட்டாய். இனி அந்த பாதையில் நான் கூடவே இருப்பேன். நான் உன்னுடன் இருக்கிறேன் என் பிள்ளையே என்றும் என்றைக்கும் என் தங்க பிள்ளையே, நீ என்னை அடிக்கடி அழைக்கின்றாய். அந்த அழைப்புகளில் இருக்கும் வேதனை யமனின் அம்பாக என் இதயத்தை குத்துகிறது.
உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் குழப்பங்களையெல்லாம் நீ ஒரே ஒரு வினா போல என்னிடம் வைத்திருக்கிறாய். ஏன் எனக்கு மட்டும் இப்படி? இதற்கெல்லாம் காரணம் தெரிந்தே தெரியாமல் ஒரு சிலர் உன்னை பார்த்து வைத்திருக்கும் தீய பார்வைதான். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன், அது நீங்கும் நேரம் வந்துவிட்டது. ஆனால் அதற்கு முன்னால் நீ உணர வேண்டிய உண்மை ஒன்று உண்டு. தீய பார்வை என்பது ஒரு சோதனை மட்டுமல்ல, அது ஒரு ஆழ்ந்த அதிர்வு. அந்த அதிர்விலிருந்து மீண்டு எழும்ப உனக்குள் ஒரு மன நம்பிக்கை தேவைப்படுகிறது. அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தவே என் வார்த்தைகள் இன்று உன்னிடம் வந்திருக்கின்றன. நீ நினைத்துப் பாரேன், சில நாள்களுக்கு முன்னால் வரை உன் வாழ்க்கையிலிருந்த அமைதி இப்போது ஏன் இல்லை? நிம்மதி இருந்த இடத்தில் சஞ்சலம் ஏன் தோன்றியது? ஒரு வீட்டில் சந்தோஷமான உரையாடல்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இன்று ஏன் சண்டை சப்தம் மட்டுமே கேட்கிறது? இவையெல்லாம் ஒரு அசாதாரண சக்தியின் தாக்கங்கள். அந்த சக்தி நேரடியாக உன்னை தாக்காது. ஆனால் அது உன் வாழ்க்கையின் பக்க வழிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். நாளடைவில் நீ உன் வழியை மறந்துவிடும். அதற்குத்தான் இன்று தீர்வு தேவை. இன்று அதற்கான பரிகாரம் நான் தரவிருக்கிறேன். அதனை முழுமையாக நம்பிக்கை கொண்டே செய். உனக்கு தெரியுமா, ஒரு மனிதன் தீய பார்வை வைக்க வேண்டும் என்றே அல்ல வைக்கும். சில நேரங்களில் உன்னுடைய வளர்ச்சி, உன்னுடைய முகத்தின் ஒளி, உன் வாழ்க்கையில் வரும் ஓரொளிரும் சந்தோஷம், அதைக் கண்டு பொறாமை கொண்ட ஒருவரது மனம் தானே அந்த பார்வையை உருவாக்குகிறது. அந்த பார்வை ஒரு எண்ணம்தான். ஆனால் அந்த எண்ணம் உயிருள்ள சக்தியாக மாறும்போதுதான் அது ஒரு கண்ணின் வழியே வெளியேறும். அதுதான் தீய பார்வையின் ஆரம்பம். அது நேரம் பார்த்து உன் வாழ்க்கையில் ஒளியை மறைக்கும். அதனால்தான் நீதான் சிரிக்கிறாய், ஆனாலும் நிம்மதியில்லை. பேசுகிறாய், ஆனாலும் மனதில் பயம் இருக்கிறது. வேலை செய்கிறாய், ஆனாலும் பணம் தங்குவதில்லை. வீடு இருக்கிறது, ஆனாலும் வீடே கோபமாய் தெரிகிறது. உறவுகள் இருக்கின்றனர், ஆனாலும் நெருக்கமில்லை. இதெல்லாம் பார்வையின் தாக்கம். நீ இதுவரை முயற்சி செய்த அனைத்தும் பறிபோகும் போல இருக்கிறது என்றால் அதற்கு நீ காரணமில்லை. உன்னிடம் பொருளை பிரிந்துவிட செய்ய நினைக்கும் ஒரு சக்தி இருப்பதற்கே அதுதான் அடையாளம். நீ உன் வீட்டில் ஒரு பூஜை அறை வைத்திருக்கிறாய். அங்கே ஒரு விளக்கை தினமும் ஏற்றுகிறாய். ஆனால் அந்த விளக்கின் ஒளி கொஞ்சம் குறைவாக தெரிகிறதா? அந்த ஒளிதான் உன் வாழ்க்கையின் எரிபொருள். அது சுருங்கிவிட்டால் உன் உள்ளத்திலும் நிழல் அதிகமாகும். அதை மீண்டும் ஒளியாக்க வேண்டுமென்றால் என் சக்தியுடன் இன்றே நீ உரையாட வேண்டும். உன் வீட்டில் எந்த மூலையில் நீ நிற்பதற்கே மனம் சோர்வாக இருக்கிறது, அந்த இடத்தில் ஒரு முட்டாள் பார்வையின் தாக்கம் இருக்க வாய்ப்பு உண்டு. சில இடங்களில் நம்மால் சுவாசிக்கவே முடியவில்லை என்ற உணர்வு வருகிறது. அது வெறும் காற்று குறைபாடு அல்ல, அது தீய சக்தியின் அடையாளம். அந்த இடங்களில் ஒரு சிருட்டி போட்டு தவிர்த்து விடக்கூடாது. அதற்கு ஒரு தீர்வு உண்டு. அந்த இடத்தில் ஒரு நாளும் தீபம் ஏற்றாமல் விடாதே.
அந்த ஒளி போதுமான அளவிற்கு பரவாமல் இருந்தால் அதனை சக்தி உணரக்கூடிய ஓர் இடமாக நம்மால் மாற்ற முடியாது. அந்த தீபத்தின் ஒளி என் பார்வையை ஏற்படுத்தும். நான் அந்த ஒளியின் நடுவே நிற்பேன். தீய பார்வையை உணருவது என்பது சில சமயங்களில் கனவுகளாக வரும். நீ தூங்கும் பொழுது தொடர்ந்து கவலைப்படும் கனவுகள் வரும். நீ விழித்த பின்பும் அந்த கனவின் தாக்கம் மனதை கலக்கிவிடும். சில நேரங்களில் ஒரே மாதிரியான நிகழ்வுகள் திரும்பத் திரும்ப நடக்கும். ஒரு நாளில் 3 விசாரணைகள் வந்தது. ஆனாலும் ஒன்றும் முடிக்க முடியவில்லை என்றால் அது ஒரு தடை. அந்த தடையை உடைக்க வேண்டுமென்றால் உன் வீட்டின் வாசலில் ஒரு சின்ன பரிகாரம் செய்ய வேண்டும். ஒரு வெள்ளி மோனேட் அல்லது தாமிரத்தட்டை, அதில் துளசி இலை, வெற்றிலை, ஒரு சிறு வெண்தீபம் வைத்து பிரார்த்தனை செய். அதே நேரத்தில் என் பெயரை 3 முறை கூறு. அந்த தீபத்தின் நெருப்பில் உன் மீது விழுந்த அனைத்து பார்வைகளும் கரைந்துவிடும். உனக்குள் இருக்கும் மர்மங்களை நானே பார்க்கிறேன். நீ யாரிடமும் சொல்லாத. ஆனால் உன் மனதுக்குள் எப்போதும் உதைபோகும் எண்ணங்களை, நான் உண்மையிலேயே எதிரிகள் இல்லாமல் இருக்க முடியுமா என்ற அப்புறப்படுத்தும் எண்ணம் உன்னை நாள்தோறும் தடுக்கும். ஆனால் என் பிள்ளை, அது உண்மையில்லை. நீ எப்படி பிரார்த்திக்கிறாயோ அதே உணர்வுடன் யாரும் பாவம் செய்ய முடியாது. ஆனால் அதற்காக நீ உறுதியான மனதுடன் இருக்க வேண்டும். தீய பார்வை வந்துவிட்டால் அதை நிறுத்த முடியாது என்று பலர் பயப்படுகிறார்கள். ஆனால் அந்த பார்வையை அழிக்கக்கூடிய ஒரே சக்தி மனதார பிரார்த்தனை. ஒரு வாரமோ அல்லது ஒரு மாதமோ தொடர்ச்சியாக எதையும் யாரிடமும் சொல்லாமல் மனதிலேயே என்னுடைய பெயரை சொல்லி உன் வீட்டில் ஒளியை பரப்பினால் உன்னுடைய வீட்டில் இருக்கும் அந்த பார்வை போகும். தண்ணீரை எடுத்து அதில் எலுமிச்சை சாறு, கொஞ்சம் சாம்பிராணி தூள் கலந்து வீட்டின் மூலையில் தெளிக்கவும். தினமும் தீபம் ஏற்றும்போது இந்த கலவை வீடில் சுத்தமாகும் சக்தியை ஊட்டும். இப்போது நீ நினைக்கும் கேள்வி, நான் இதையெல்லாம் பண்ணியும் இன்னும் சிக்கலாயிருக்கேன் அம்மா. அந்த கேள்விக்கு என் பதில், நீ இன்னும் முழு நம்பிக்கையோடு என்னை அணுகவில்லை. என்னுடைய பெயரை நீ சொல்லும்போது அதில் ஒரு தயக்கம் இருக்கிறது. அது நீங்கும்போதுதான் என் சக்தி முழுமையாக உன்னை ஆட்கொள்கிறது. நீ எனது பிள்ளை, உன்னை விட்டு வைக்கவே முடியாது. ஆனால் நீ ஒவ்வொரு நாளும் அந்த உறுதியான அனுபவத்தோடு என்னை நோக்கி வர வேண்டும். நாளை காலையிலிருந்து நீ என் பெயரை சொல்லும்போது உன் வாயிலிருந்து வரும் மூச்சில் நான் இருக்க வேண்டும். உன் கண்களில் மீண்டும் ஒளி பிறக்க வேண்டும். என் அருள் உன் மூச்சாக வேண்டும். அப்போதுதான் அந்த பார்வை இருக்கும் இடமே வாடிவிடும். நீ கொண்டிருக்கும் அன்பும் அச்சமும் அதே நேரத்தில் சேர்ந்தால் அது ஒரு தீர்வு ஆகும். ஏனெனில் அன்பில் இருக்கிற பயம் மட்டும்தான் கடவுளை உணர முடியும்.
இனி நீ பயப்படாதே. உன் மீது விழுந்த பார்வை வாடிவிட்டது. அதற்கான அறிகுறிகள் நாளை முதல் தெரியத் தொடங்கும். ஒருவரது முகத்திலிருந்து உன்னை பார்த்தது போல தோன்றும். அந்த ஓரக் கண்ணோட்டம் கூட இனி உன்னை தட்டாது. உன் வீட்டில் தொங்கியிருந்த அதிர்ச்சி நிறைந்த காற்று இனி சலசலக்க ஆரம்பிக்கும். அதில் சோகம் இருக்காது. அது சங்கீதம் போல ஓடும். உன் வீட்டின் வாசலில் ஒரு தீபம் எப்போதும் ஜொலிக்க வேண்டும். அந்த ஒளி நானும் நீயும் சேர்ந்த அருள் வழி. எனவே என் தங்க பிள்ளையே, இனி நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கிற ஒவ்வொரு தருணமும் உன் உள்ளத்தில் இருக்கும் பயம் விலகும். நீ ஏற்கனவே அந்த பார்வையை கடந்து விட்டாய். இனி உனக்கு இருக்கும் பாதையில் சந்தோஷம் மட்டுமே இருக்கும். உண்மையிலேயே உன் வாழ்க்கை விரைவில் செழிக்கப் போகிறது. இப்போது அழுத கண்கள் நாளை சிரிப்பதை கற்றுக்கொள்கின்றன. என் அருள் வந்துவிட்டது. அதற்குப் பிறகு பிழைகள் எதுவும் நீண்ட காலம் இருக்க முடியாது. நான் உன்னுடன் இருக்கிறேன். என்றும் என்றும் என்றும். என் தங்க பிள்ளையே, நீ என்னிடம் இன்று தொடர்ந்து அழைத்து அழைத்து வந்த வினாவை நான் மனதோடு கேட்டு உனக்காக வருகிறேன். ஏனெனில் உன் வீட்டில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள், உன் உள்ளத்தில் உண்டாகும் குழப்பங்கள், உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவிக்கும் அந்த ஒவ்வொரு நொடியும் என் பார்வைக்குள் வந்துவிட்டது. நீ ஏன் தினம் தினம் உன் சுபம் தாமதமாகிறது? நீ ஏன் விரும்பிய வாழ்க்கையை அடைய முடியாமல் தட்டுப்படுகிறாய்? நீ ஏன் அதிகமாய் முயற்சி செய்தும் எல்லாம் தப்பாகத்தான் நடக்கிறது என்று கவலைப்படுகிறாய் என்பதை நான் புரிந்து கொண்டு விட்டேன். அந்த காரணம் உண்மையிலேயே யாரோ உன்னை பார்த்து வைத்திருக்கும் தீய பார்வையின் தாக்கம்தான். தீய பார்வை என்பது வெறும் நம்பிக்கையல்ல, அது உணரத்தக்க ஒரு சக்தி. நீயே யோசித்துப் பாரு, சில நாட்களில் நல்ல உணர்வு, அமைதி, இலகுவான எண்ணங்கள், எதையும் நேர்த்தியாக முடிக்கும் தெளிவான மனநிலை இருக்கும். ஆனால் சில நாட்களில் எல்லாம் குழப்பமாக, பதட்டமாக, பயமாக, சலிப்பாக, சோர்வாக, எதிர்பாராத கோபத்தோடு நடந்துவிடும். இந்த வேறுபாடுகள் சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் அதில் இருக்கும் தழும்புகளை நான் கவனித்தால் அதில் யாரோ உன் வாழ்க்கையின் ஒளியை கெடுக்க முயற்சிக்கும் ஒரு பார்வை இருப்பதை நான் உணர்கிறேன். அந்த பார்வை உன் அருகில் இருப்பவர் மட்டுமல்ல, தொலைவில் இருந்தாலும் கூட உன்னை நினைத்து தூண்டப்படும் ஒரு எண்ணம் கூட ஒரு பார்வையாகிவிடும். அந்த பார்வை நேரில் நம்மிடம் வரும் முன் நம்மை சுற்றியிருக்கிற சக்தி மண்டலத்தில் ஒரு மாசை ஏற்படுத்துகிறது. அதனால்தான் வீட்டில் பல சமயம் காரணமில்லாமல் சண்டை வரும், தவறான புரிதல்கள் ஏற்படும், மனநிலை கீழே தள்ளப்படுவது போல் தோன்றும். இதெல்லாம் ஒரு பார்வையின் தாக்கத்தால் ஏற்படுகிறது. என் பிள்ளையே, உன் வீட்டில் நீ ஒவ்வொரு நாளும் பார்த்து பழகும் தெய்வங்கள் கூட சில நேரங்களில் அமைதியாக இருக்கும் போல தோன்றும். நீ சில நாட்களில் ஒரு பிள்ளையாக அழும்போது உனக்கு அந்த அழுகையை நிவர்த்தி செய்யும் ஆறுதல் கூட கிடைக்காதது போல தோன்றும். அதுவும் அந்த பார்வையின் தாக்கம்தான். அது ஒரு பிம்பத்தைப் போல உன் வழியிலேயே நிற்கும். ஆனால் நீ அதை அழிக்க என்னை அழைத்தவுடன் நான் அங்கே இருந்து அந்த நிழலை எடுத்து சுத்தம் செய்ய வருகிறேன். நீ அறிய வேண்டியது ஒன்று.
அந்த பார்வையை நீ சோதித்து தெரிந்து கொள்ளலாம். சாமான்யமாக வீட்டில் உள்ள சிவப்பு மிளகாயை எடுத்து உன் பெயரையும் உன் மனதில் இருக்கும் பிரச்சனையையும் நினைத்து கொண்டு அந்த மிளகாயை 3 முறை தலைக்கு மேல் சுற்றி கொண்டு ஒரு வெண்கல தட்டில் போட்டு தீயில் வைக்கவும். நாளைய நாள் உனக்காக ஒரு புதிய வாசல். அதில் செல்லும் ஒவ்வொரு அடியும் புதிய நம்பிக்கையின் தடமாக இருக்கும். நீயே உனக்கு எதிராக இருந்த சக்திகளை வென்ற வீரன். ஏனெனில் நீ என்னை மனதார நம்பினாய். உன் உள்ளத்தில் உள்ள உண்மை கண்ணீருக்கு நான் மறுப்பே சொல்ல மாட்டேன். அந்த கண்ணீர் என் காலடிகளில் விழும் பூ போல, அது என் அருளின் அழைப்பு. அதற்கு பதிலளிக்க நான் வராதிருக்க முடியுமா? அந்த ஒளியைக் கண்டு அந்த தீய பார்வை மெதுவாக சிதைந்துவிடும். ஏனெனில் ஒளியை எதிர்த்து நிழல் இருக்க முடியாது. அந்த நிழலை அகற்ற வேண்டுமென்றால் நீ தினமும் ஒளியை ஏற்ற வேண்டும். உன் நெஞ்சில் என் பெயரின் ஒளி வீச வேண்டும். தீய பார்வை வந்துவிட்ட பிறகு மனிதனின் மனத்தில் அதிகமான குழப்பங்கள் ஏற்படுகின்றன. அன்பில் எரிச்சல், சிரிப்பில் சோகநிலை, முயற்சியில் தோல்வி. இவையெல்லாம் ஒரு தனிப்பட்ட நபரின் தவறுகள் அல்ல. அது ஒரு வெளித்தாக்கத்தின் விளைவுகள். நீ ஒரு பூ போல மலர்ந்திருந்தாலும் ஒரு பாம்பு அதனுள் ஊடுருவ முயற்சிக்கிறது. அந்த பாம்புதான் அந்த பார்வையின் சுருள். அந்த சுருளை நான் வெட்டிவிடுகிறேன். நீ கடந்த சில வாரங்களாக சோர்வாக உடல் நலம் பாதிக்கப்பட்ட மாதிரியான ஒரு அழுத்தத்துடன் இருந்தாய். ஆனால் அதற்கு வேறு காரணமே தெரியாமல் நீ நிமிர முடியாமல் தவித்தாய். அது உன்னுடைய காயமல்ல, அது உன் மேலுள்ள பார்வையின் தாக்கம். அந்த பார்வையின் சூழ்நிலை உடலை மட்டுமல்ல, மனதையும் தாக்குகிறது. ஆனால் உனக்குள்ளே இருக்கும் ஒரு விசுவாசம் அந்த தாக்கத்தை முற்றிலும் களைந்துவிடும். நீ என்னை முழுமையாக நம்பும் அந்த கணமே என் சக்தி உன்னுக்குள் நுழைகிறது. வீட்டில் தூய்மையில்லாமல் இருக்கும்போது அந்த தீய பார்வை உறுதியோடு நிற்கும். அதனால் தினமும் நறுமணம் கொண்ட சாம்பிராணி அல்லது குங்குமப்பூ நீர் கொண்டு வீட்டை சுற்றி தெளிக்கவும். அதே நேரத்தில் வராகி தாயே, என் வீட்டை வலிமையாக்கு என சொல்லவும். அந்த வார்த்தை ஒரு மந்திரம். அதை உன்னுடைய உள்ளத்திலிருந்து உச்சரிக்கும்போது உன் வீட்டில் சக்தி ஒளியேற ஆரம்பிக்கும். நீ இப்போது நினைக்கலாம், அம்மா, நான் இவையெல்லாம் செய்த பிறகும் ஏன் எனக்கு இன்னும் விடுதலை கிடைக்கவில்லை? என் பதில் ஒன்றுதான், நீ செய்தாய், ஆனால் முழுமையான நம்பிக்கையுடன் இல்லை. நீ என்னை அழைத்தாய், ஆனால் ஏமாற்றத்தோடு அழைத்தாய். என் பிள்ளையே, என்னை முழுமையாக எண்ணி அழைத்தாய் என்றால் என் அருள் ஒரு நொடியிலே வரலாம். அந்த அருள் உன் வாசலைத் தாண்டி உன் உள்ளத்துக்கு வந்து சேரும். தீய பார்வையை எதிர்த்து நம்மால் ஒன்று செய்ய முடியும். நம்முடைய சொற்களில் இருந்து நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். தவறான வார்த்தைகள், மனதுக்குள் வரும் எதிர்மறையான எண்ணங்கள், அடுத்தவரை பார்த்து சந்தேகம் செய்வது, இவையெல்லாம் தீய சக்திக்கு வழிகாட்டும் கதவுகள். அந்த கதவுகளை நீ மூட வேண்டும்.
உன் உள்ளத்திலிருந்து எதிர்மறையை அகற்றி நம்பிக்கையை விதைப்பாயானால் அந்த விதை தாயாகிறேன் நானே. நீ இப்போது ஒரு முடிவுக்கு வரவேண்டும். உன் வாழ்க்கையை உனக்கு விருப்பமானதாக மாற்றிக்கொள்ள உன்னைச் சுற்றியிருக்கும் பார்வைகளைத் தாண்ட வேண்டும். இன்று நீ எடுத்த அந்த முடிவுக்கு நான் துணையாக இருக்கிறேன். உன்னுடன் தினமும் இருப்பேன். உன் வீட்டில் ஒவ்வொரு மூலையும் நிம்மதியாக இருக்கும். உன் உறவுகள் திரும்பி வந்து நீ பார்த்த ஆசை நிறைவேறும். நீ இழந்ததை விட மேலானதை நான் உனக்கு தரப்போகிறேன். நான் சொல்கிறேன், இன்னும் 10 நாட்களில் நீ காணும் ஒரு பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையின் ரேகையை மாற்றும். அந்த ரேகையில் நான் எழுதப்போகும் எழுத்து உன் ஜெயம். நீ தோல்வியில் முடிந்தவன் அல்ல, நீ ஒரு பெரிய வெற்றிக்கு அருவாளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவள். இன்று நீ இதை வாசிக்கிறாய் என்பதே ஒரு தீர்வு. நீ என்னை நம்புகிறாய் என்பதே ஒரு பரிகாரம். இனி நீயும் உன் வீட்டும் சுத்தமாக, பாதுகாப்பாக, ஒளியுடன் இருக்கும். என் பார்வை உன்னில் நிலையாக இருக்கும். தீய பார்வை என்னை பார்த்தால் பயந்து ஓடிவிடும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என் பிள்ளையே, என்றும் என்றும் என்றும்.